ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி பேசுனதை வச்சுட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வி ஒரு பொய் தான் சொல்லியிருக்கா, ஆனால் நம்ம குடும்பத்து மேலே இன்ன வரையுமே பார்த்தீங்கன்னா பாசம் தான் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே இன்னியோட எக்ஸாம் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு அவ்வளோதாம்மா எக்ஸாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்டதும் தமிழ்ச்செல்வி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ப்ராக்டிக்கல் மட்டும் இருக்குது, இன்னும் மூணு நாள் அங்கே போய் ஸ்டே பண்ணிவிட்டு அதை மட்டும் அட்டன் பண்ணால் முடிஞ்சிருச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லுவோம். ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே அது பார்த்துக்கலாம், சேதனா கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சி தலைவருமே பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு கால் பண்ணி இது மாதிரி நீங்கள் பண்ண விஷயத்தினால அங்கே நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு, நீங்கள் அங்கே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் செய்யுங்கன்னு தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ நல்லா நான் சொன்னதுக்காக இவ்வளோ நல்லா செய்வீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம கட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரேன்னு இருக்கார், அவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடந்தது இங்கே தமிழ் செல்வியால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே சாபுத்திரியும் தாமினியுமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுலலாம் எடை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்களும் அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்பத்தா அம்மா நீ அதை மாதிரிலாம் பேசாதம்மாங்க தமிழ் செல்வியை பற்றி, தமிழ் செல்வியை பற்றி பேசுறதுனா நீ வாயை முண்டு தீருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா என்ன சாபுத்திரி சைலண்ட்டாக இரு, அங்கே அப்பத்தா தானே பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கே தமிழ்ச்செல்வி உங்களை மாதிரி இல்லை, அவள் ரொம்பவே நல்லவ, ஏன்னா நீங்கள் தான் நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு விசுவாசமாகவே ஒரு நாள் கூட இருந்தது இல்லையே, நீங்கள் நல்லாவே பேசுகிறீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா என்னாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறத சகிச்சிக்க முடியல, ஏதோ இந்த வீடு ரெண்டாக புரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பேசாமல் இருக்கேன், ஆனால் நீ நான் என்னை பேச விட்டேன்னா அப்புறம் நான் வேறு எதனா பேசிடுவேன், நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி கேம்பஸ் இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது கட்சி தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் போயிட்டு அங்கே அவங்க கூட போயிட்டு அங்கே மூணு நாள் ஸ்டே ஸ்டே பண்ணிங்கன்னா நம்ம கட்சிக்கும் இன்னும் கொஞ்சம் நல்ல பேர் வரும், அதே மாதிரி நீங்கள் மூணு நாள் எங்கன்னா ட்ரெஸ் ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் சுற்றின மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட்சி தலைவி சொல்கிறதும் சரிங்கம்மா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிட்டாங்க. கட் பண்ணிடுறாங்க. இங்கே சாபுத்திரியும் தாமரையுமே பார்த்தீங்கன்னா மாமா இந்த நீங்கள் போகிறீங்களம்மா நானும் அது வரமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே இங்கே அவங்களையுமே சரி ஓகே நீங்கள் சொல்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டீங்க, சரி எல்லாரும் போகலாம், ச சன்னியாசி அதுக்கெல்லாம் நீ ஏற்பாடு பண்ணியிருப்பா, இங்கே தமிழ் செல்விக்கிட்ட போயிட்டு நாங்கள் எல்லோரும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சன்னியாசியுமே சரிங்க நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே அவங்களையும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வி மேலே ரொம்பவே கோவமாகவும் நான் உன் மேலே அன்பு வச்சுட்டு இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்த்துறாத, நான் ஏதோ இங்கே எங்கள் அப்பா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரே காரணத்தினால தான் அந்த கட்சி தலைவி அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கே அது ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை இங்கே தூக்கிட்டு போய் காலேஜில் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டேன், இல்லைன்னா நான் உனக்கெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேன், நீ எப்படி வேணா போன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகிறத வச்சுட்டு இங்கே தமிழ் செல்வியை ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சியுமே வந்து அக்கா அங்கே மாமா எப்பவுமே பார்த்தீங்கன்னா கோவமாக தான் பேசுவார், ஆனால் மனசுக்குள்ளே உன் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் மாமாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடாத, போடி நீ த அந்த த கொஞ்சம் தண்ணி முன்னா நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எனக்கு அப்புறம் அவங்க தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா இவங்க இது மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு வருத்தமாக இருந்தாலுமே ஆனால் சேது மனசில் ஒன்றும் இல்லை, ஆனால் மனசில் என் மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வி சந்தோஷமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாபத்திரியுமே வந்து நீ நினச்ச காரியமெல்லாம் நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கியா தமிழ்ச்செல்வி, நீ சந்தோஷமாக இருக்குன்னு மட்டும் நினச்சிக்காத, ஒரு நாள் நீயும் கவலை பண் பட வேண்டிய நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரி சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு எங்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கட்சிக்கு நல்ல பேர் வரணும்னு சொல்லிட்டு தாங்க ராஜாங்க மாமாவும் இங்கே சேது மாமாவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என் மேலே பாசம் வச்செல்லாம் அவங்க எதுவுமே பண்ணலை, நீங்கள் எதுக்கு இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ரிப்போர்ட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க கேட்டை தாண்டி இருப்பாங்க, ரிட்டன் வந்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா அப்புறம் மாமாவுக்கு தான் கெட்ட பேர் வந்துடும், அது மாதிரி நடக்கணும்னா நீங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி சொன்னதும் உங்கள் சாபத்திரியும் இங்கே ஈஸ்வரி அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியுமே அங்கே ஒரு சைடு ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே சாபத்திரி ஈஸ்வரி இங்கே தாமரை சித்ரான்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே தமிழ் செல்வி நல்லாவே இருந்துடக்கூடாது அங்கே சாபத்திரிக்கும் ஈஸ்வரிக்கும், அவளை எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போஸுமே இந்த எதிர்கட்சி ஆளுங்கிட்ட சேர்ந்துட்டு இங்கே ராஜாங்கத்தை பற்றி எல்லா உண்மையும் சொல்லி அங்கே ராஜாங்க கட்சி கட்சிக்கு எதனா ஒரு களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அங்கே டீ டீப்பாக யோசிச்சு அங்கே கட்சி தலைவங்க எதிர்கட்சி ஆளுங்கிட்டெல்லாம் அங்கே சொல்லி எல்லாம் இந்த ரிப்போர்ட்டாளர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அங்கே டி இங்கே சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் டிவோர்ஸ் ஆன விஷயமெல்லாம் சொல்லிட்டு அங்கே எவ்வளவோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே போஸுமே பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்துக்கு இங்கே சரக்கெல்லாம் கொடுத்து அங்கே அவனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அங்கே ஆறுமுகத்துக்கிட்ட நான் நல்லவன் மாதிரியே நடிச்சுக்கிட்டு அங்கே போஸுமே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்தையும் தமிழ் செல்வியும் நான் சும்மாவே விட மாட்டேன், அந்த வீட்டில் என்னை ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க விடலை, அவங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு அங்கே எதிர்கட்சிக்கு ஆளுங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்து மேலே களங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தீவிரமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அப்போ தான் வந்து நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியோட தங்கச்சியுமே பார்த்தீங்கன்னா மாமா நான் கடைக்கு வரையும் போயிட்டு வரணும், இங்கே மெடிக்கல் வரையும் என்ன கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்களா, எனக்கு இங்கே வழி தெரியாது, எங்கே கடை இருக்குன்னு கூட தெரியாது, எனக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டீங்க, உங்களுக்கு வேலைக்காரன் நினச்சிக்கிட்டீங்களா, நீ நீ உங்கள் அக்காவுக்கும் நான் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்குன்னே இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே சேது பேசுவோம். சேது பேசுனதுமே அங்கே தமிழ்ச்செல்வி உங்கள் தங்கச்சி, மாமா நீங்கள் எங்கள் அக்காவை கட்டிட்டு வந்த நாள்லேருந்து நான் அப்போ உங்களை மாமான்னு கூப்பிட்டேன், அன்னையிலேருந்து இன்னை வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களை மாமான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் எங்கள் அக்காவுக்கும் உங்களுக்கும் எவ்வளோ சென்றிருக்கும் அந்த பர்சனலில் நான் இன்வால்வ் ஆகலை. ஏன்னா நீங்கள் எங்கள் அக்காவை கட்டியிருக்கீங்க, நான் முதல் டைமு உங்களை மாமான்னு கூப்பிட்டேன், இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களை மனசுக்குள்ளே மாமான்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்குள்ளே எவ்வளவோ சண்டை இருக்கலாம், ஆனால் அதில் நான் வந்து பேச முடியாது. ஆனால் நீங்கள் எங்கள் மாமான்னு சொல்லிவிட்டு நான் உரிமையாக எங்கன்னா கடைக்கு கூப்பிட்டா கூட நீங்கள் வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கிட்ட கேட்டதும் சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு மாறி இங்கே தமிழ்ச்செல்வியோட தங்கச்சியுமே பார்த்தீங்கன்னா அங்கே கடைக்குமே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. அங்கே போகிற வழியில் மாமா நீங்கள் எவ்வளோ தான் அக்கா மேலே கோவமாக இருந்தாலுமே எங்கள் அக்கா அங் உங்கள் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசமும் அன்பும் வச்சுட்டு இருக்காங்க. அங்கே டைவர்ஸ் பண்ணுறது கூட எங்கள் அக்காவுக்கு பிடிக்கலனாலுமே ஆனால் உங்களுக்காக தான் அது ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் உங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க. ஆனால் ஒரு டைம் ஒரு பொய் சொல்லிட்டாங்க, ஆனால் மன்னிக்கவே முடியாத ஒரு பொய்யை தான் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் அதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்தது நீங்கள் ச எனக்கு சரியாக படலை மாமா. நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மேலே கோவப்படாதீங்க. ஏன்னா உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். ஆனால் நீங்கள் உங்கள் விஷயத்தில் முடிவெடுக்கிறது முடிவெடுக்க வேண்டியது உங்கள் தனிப்பட்ட விருப்பம் தான் மாமா. ஆனால் எனக்கு தோணுனதான் நான் சொன்னேன். ஆனால் எங்கள் அக்கான்னு நான் நல்லா சொல்லலை. ஆனால் எங்கள் அக்கா ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாவம் மாமா. ஏன்னா உங்கள் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா அன்பு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் அந்த அன்பை நீங்கள் புரிஞ்சுட்டுக்கிட்டீங்க. ஆனால் எங்கள் அக்கா சொன்ன ஒரு பொய்யினால் எங்கள் அக்கா அக்காவோட மரியாதையும் எங்கள் அக்காவோட பாசத்தையும் அவங்களே இழந்துட்டாங்க. அதனால நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை மாமா. நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் என்னை கடைக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. எனக்கு அது போதும் மாமா. நீங்கள் எங்கள் அக்காவை டைவர்ஸே பண்ணாலுமே நீங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி அவங்க தங்கச்சி பேசுகிறத வச்சுட்டு இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே இவங்கெல்லாம் எல்லாமே அங்கே இவங்கள ஏற்றுக்கிட்டாலுமே தமிழ்ச்செல்வி சொன்ன பொய்யை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கோவமாகவும் அங்கே சேது மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அங்கே எதுவுமே பேசாமலேயும் அங்கே கடைக்குமே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவுமே எப்படியோ ஒரு வழியாக அங்கே சேதுயும் தமிழ்ச்செல்வியும் இந்த விஷயத்தை வச்சே நம்ம அவங்கள ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க இங்கே மலருமே வந்து என்ன பார்த்தா ஏதோ மனசுக்குள்ளே டீப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர் கேட்குறாங்க. நான் என்னத்தை யோசிக்க போகிறேன், இங்கே சேதை பற்றியும் தமிழ்ச்செல்வியை பற்றி தான் யோசிக்க போகிறேன். நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா என் கண்குழியாக பார்த்துட்டு நான் இன்றைக்கே செத்தனா கூட எனக்கு ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம பேசிக்காமல் சண்டை போட்டுட்டு இருந்தா எனக்கு பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியே இருக்குது மலர். என்ன என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இப்போ தான் ஏதோ முகம் கொடுத்து இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த விஷயத்தை வச்சு ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வச்சிடணும். அதே மாதிரி அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அந்த குழந்தைய வச்சியும் அங்கே ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிடணும். ஏன்னா அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே அறியாதவன், அவன் தெரியாதவன், அவன் எதனா ஒரு பொய் சொல்லிட்டா கூட அவன் அதே மனசில் வச்சுக்கிட்டு ரொம்பவே கோவமாகவும் அவன் இரு இருந்துருவான். எது எது இருந்தாலையும் நாம் தான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா மலர்கிட்ட சொல்லுவோம், நீங்கள் எந்த வருத்தமும் படாதீங்க அப்பத்தா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறும், அதுக்கான நேரமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே உள்ளே கிளம்பிடுறாங்க. இங்கே ஆறுமுகமே பார்த்தீங்கன்னா அங்கே கடையை பூட்டிட்டு அங்கே வீட்டு அந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது போஸுமே பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுறாங்க. வா மாப்பிள்ள சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க போஸுமே. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஆறுமுகமே பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் சரக்கு அடிக்கலை, எங்கள் தமிழ்ச்செல்விக்கு கால் வலிக்கு மருந்து வாங்கிட்டு போகணுமா, அதனால் நான் கொஞ்சம் வீட்டுக்கு போகணும், நான் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆறுமுகமே பார்த்தீங்கன்னா போஸுக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டுறாங்க. இங்கே போஸுமே பார்த்தீங்கன்னா சே இவன் இவனுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கலான்னு பார்த்தா இவன் வலிக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு போஸுமே ரொம்பவே கோவமாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்குமே மர சன்னியாசி அதுக்கு போக வேண்டியதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டியா, இங்கே தமிழ்ச்செல்வியை போயிட்டு ரெடியாக சொல்லு, ஏன்னா அங்கே எல்லோரும் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்புனா தான் அங்கே போயிட்டு நம்ம சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசிக்கிட்ட சொல்லி அங்கே ராஜாங்கமே அனுப்பிச்சி விட்றாங்க. அங்கே மோகனாவுமே பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு எங்கே காஃபி குடிச்சிக்கோங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கிளம்பியிருக்கீங்க, எதனா மயக்கம் வர மாதிரி ஆகிடும், நீங்கள் காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரா ராஜாங்கத்துக்கு டீ கொடுத்துட்டு அங்கே அப்பத்தாவுக்குமே பார்த்தீங்கன்னா காஃபி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.